இணக்கப்பாடுகளை மாற்றினால் ஆபத்து, முன்னாள் ஜனாதிபதி ரணில் எச்சரிக்கை. செம்மணி புதைக்குழியில் குற்றச்சம்பவங்களுக்கான தடயங்கள், தொல்லியல் பேராசிரியர் ராஜ் சோமதேவ தெரிவிப்பு. வடக்கு கிழக்கை மீள கட்டியெழுப்புவதற்கு கனடா ஒத்துழைப்பு வழங்கும், தேசிய மக்கள் சக்தி எம்பிக்களிடம் கனேடிய தூதுவர் தெரிவிப்பு. அரசின் வாக்குறுதிகள் நிறைவேற்றப்படுவதை உறுதிப்படுத்தும் புதிய பிரேரணை செப்டம்பரில், பிரிட்டனின் வெளிவிவகார பொதுநலவாய அபிவிருத்தி அதிகாரி உறுதி. நாட்டில் பிச்சைக்காரர்கள் இல்லை என தெரிவித்த கியூபா அமைச்சர் ராஜினாமா. பதக்கம் வென்றவர்களுக்கு உறுதியளிக்கப்பட்ட பணப்பரிசு இதுவரை கிடைக்கவில்லை, இலங்கை பராலிம்பிக் சம்மேளனம் வருத்தம். இரண்டாம் உலக போருக்கு பின்னர் மிகப்பெரிய பாதுகாப்பு சவாலை எதிர்நோக்கும் ஜப்பான். நோபல் பரிசு மீதான சர்ச்சைகள். இவையுட்பட மேலும் பல முக்கிய செய்திகள், கட்டுரைகளை வாசிப்பதற்கு இன்றைய நாளுக்கான Virakesari நாளிதழின் மின்னிதழை பார்ப்பதுடன் மேலதிகமாக இணைக்கப்பட்ட பக்கங்களில் வெளிவந்துள்ள முக்கிய பல செய்திகளை மைபேப்பர் டாட் எல்கேயை சப்ஸ்கிரைப் செய்வதன் மூலம் படிக்க முடியும். Virakesari, எங்கேயும் எப்போதும்.